ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, நம்ம hogenakkal போனோம்னா அங்கெல்லாம் வந்து அந்த அருவி பக்கத்துலேயே நிறைய பேர் மீன் குழம்பு சாப்பாடு இதெல்லாம் வச்சு தருவாங்க. இப்போ அந்த செட்டு தான் நம்ம பார்க்க போறோம். மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, ரசம், சாதம் இதெல்லாம் சேர்த்து ஒரே டிஷ்ஷாக நம்ம செய்ய போறோம். அவங்க எப்படி விறகடுப்புல செய்ய போறாங்களோ செய்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் செய்ய போறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முந்தைய என்னோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு என்னன்னு. இப்போ நம்ம சமைக்கலாம். இப்போ நம்ம முதல்ல சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றி ஒலை ஊற்றி போட்டுடலாம். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நம்ம இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் உரிச்சுக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டு இஞ்சி இதெல்லாம் உரிச்சு எடுத்துக்கலாம். 1.5 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டிட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிட்டு நல்லா மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா புரட்டி வச்சுருக்கேன். நம்ம இந்த மீனை வச்சு தான் இப்போ மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் பண்ண போகிறோம். அங்கெல்லாம் வந்து அந்த பக்கத்துலேயே மீன்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக விற்பாங்க. நாங்கள் ஆனால் கடையில் போய் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே கழுவி நல்லா நீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த மீனை வச்சு தான் நம்ம குழம்பும் மீன் ஃப்ரையும் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். ரசத்துக்கு புளி ஊற வைக்கலாம். ரசத்துக்கும் குழம்புக்கும் சேர்த்து புளி ஊற வச்சாச்சு, அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம 1/2 கிலோ மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு 4 சின்ன தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி, அதாவது ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இந்த அளவு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 20. பாருங்க, தனியாத்தூள் ஒரு 4 டீஸ்பூன், 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், நல்லா ஒரு 50 கிராம் புளி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லெண்ணெய் விட்டு வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் வதக்கி அரைக்கும் போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து அப்படியே வதக்கிட்டு நம்ம வந்து கொடக்கடலில் அரைக்க போகிறோம். அதுதான் அந்த குழம்போட ஸ்பெஷல். இந்த புளியை அரைச்சி சேர்க்க போகிறோம். ஒரு நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ்ன்னு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் எல்லாத்தையும் நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா வெந்து உடைய ஆரம்பிச்சிச்சு. மசாலா வந்து பச்சை வாசனையும் போயிடுச்சு. இது நம்ம அப்படியே இறக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம அரிசி கழுவிட்டு வந்துட்டோம். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சாதம் வேகட்டும். இப்போ நம்ம மசாலா மீனுக்கு, மீன் வறுவலுக்கு மசாலா தடவி வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் வச்சுருக்கோம், 1/2 கிலோ ஃபிஷ் வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை டீஸ்பூன் சீரக பொடி. இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மசாலா வந்து எல்லாம் ஒன்று சேர படுற மாதிரி இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மசாலாலாம் தடவிட்டோம். இப்போ ஒரு பாதி லெமன் சேர்த்துக்கலாம். மீன் ஃப்ரைக்கு லெமன் சேர்த்து செய்யும் போது தான் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம ரசத்துக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு நம்ம சீரகமும் மிளகும் நல்லா இடிச்சுக்கலாம். பூண்டு ஒரு 8 பல், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 தக்காளி பழம், புளி இதெல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்காக வேண்டி ரெடி பண்ணுறோம். சால்ட் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையால் பாருங்க, கையால் கரைசுறேன்னு நினைக்காதீங்க. ஹைஜீனிக்கான கரண்டினா நம்ம கை தான். என்னதான் 1000 கரண்டி வந்தாலும் நம்ம கைக்கு பக்குவத்துக்கு ஈடாவே ஆகாது. அதனால தான் நான் கையில் இந்த மாதிரி ரசம் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தாளிச்சுக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிச்சு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சம் கடுகு, இப்போ இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. பாருங்க, பாருங்க, Rasam கொதிச்சிச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போ பாருங்க, சாதமும் நல்லா வெந்துருச்சு. நம்ம அந்த சாதத்தை நல்லா வடிச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வடிச்சிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, hogenakkal fish fry.
சொல்லு சொல்லுங்க பிறகு.
இங்கே பாருங்க, ஒகேனக்கல்ல போடுற fish fry வந்து இதை மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே செம்மையா இருக்கும். அப்படி இருந்துச்சா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். பாருங்க, fish fry எம்மியா இருக்கு பாருங்க, சூப்பரா வந்திருக்கு.
ம்.
பாருங்க, நம்ம வதக்கணும் இல்லையா, அந்த மசாலா வந்து நல்லா பேஸ்டா நம்ம இந்த கல்லில் அரைச்சி எடுக்க போறோம். அதுதான் அந்த குழம்போட டேஸ்ட்டு. இப்போ நம்ம ஒரு வழியா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கல்லை கழுவி அந்த தண்ணியும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா கல்லில் வச்சு சுத்தமாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து மசாலாவில் வதக்கியிருக்கோம், ஆனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் மீன் குழம்புனாலே கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கடுகு, இப்போ கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த குழம்ப இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம், இது வந்து இந்த மிளகா வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சால்ட் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம ஆல்ரெடி இது நல்லா எண்ணெயில வதக்கி வச்ச மசாலா தான். அதனால நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். மீன் குழம்பு எப்பவுமே ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான டேஸ்ட்ல, அதாவது ரொம்ப தண்ணியா இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கட்டியா இருந்தாலும் நல்லா இருக்காது. மீடியமான பக்குவத்துல நம்ம வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் அது மாதிரி தான் வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க கட்டியை கூட செய்துக்கலாம். இப்போ நம்ம மீன் போட்டாச்சு. மீன் நல்லா வேகட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். போட்ட மீன் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா வந்துடுச்சு. குழம்பும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, மேல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜ்ல நம்ம குழம்ப இறக்கிடலாம். பாருங்க, இது மண் பாத்திரங்கிறதுனால நான் அப்படியே இறக்கி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகுது, ஆனா கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க. செம்ம வடையா இருக்கு ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு. பாருங்க, சாதம், rasam, hogenakkal fish fry. இப்ப இதுதான் அங்க கொடுக்குற செட்டு. My favourite. பெரிய ஃபிஷ் உண்மையாலுமே செம்மையா இருக்கு. fish fry அருமையா இருக்கும். குழம்பு அட்டகாசமா இருக்கு. போய் வாயிலே நிக்குது டேஸ்ட்டு. நம்ம அரைச்சி சேர்த்த மசாலா ஹைலைட்டா இருக்கு.
பாருங்க, மீனோட அந்த ஃப்ரெஷ்ஷு சூப்பராக இருக்கு பாருங்க. குழம்பு மீனும் அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக வந்திருக்கு எல்லாமே. hogenakkal ஸ்டைல் மீன் குழம்பு செம்ம, மீன் ஃப்ரை அட்டகாசம் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் hogenakkal போய் சாப்பிட முடியாது இல்லையா, அதனால தான் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கும் ஆசை இருந்தால் செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீன் குழம்பு சாப்பிடுவேன். பாய்.